கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறீர்களா? கைவிடப்பட்ட நிலைமை என்றால் எனக்கு யாரும் இல்லையே, என்னை தள்ளிவிட்டார்களே, நான் எல்லாம் செய்தேனே, என் அன்பை கொடுத்தேன், என்னுடைய உழைப்பை கொடுத்தேன், என் அதிகாரங்களை கொடுத்தேன், என்னிடம் இருந்த கனத்தை கொடுத்தேன், எல்லாம் செய்தும் கை விடப்பட்ட நிலைமை, பிடித்திருந்த கைகள் உங்களை விட்டு விலகி உங்களை தள்ளிவிட்ட நிலையிலே நிற்கிறீர்களா? உங்களை கைவிடாத ஒரு தெய்வம் உண்டே. ஜோஷுவா என்கிற புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை. மனுஷன் நம் கைகளை விட்டு போய்விடுவான் ஒரு நாள். உறவுகள் நம் கையை தூக்கி வீசிவிட்டு, எங்களுக்கு இந்த அணைப்பு வேண்டாம், எங்களுக்கு இந்த அரவணைப்பு வேண்டாம், எங்களுக்கு இக்கட்டா இருக்கிறது, போ என்று உங்களை உதாசீனம் பண்ணி வீசி விடுவார்கள். இதுதான் உலகம். ஆனால் கைவிடாத ஒரு தெய்வம் உண்டு. உங்களையும் கைவிட மாட்டார், உங்கள் பிள்ளைகளையும் கைவிட மாட்டார், உங்கள் சந்ததியையும் கைவிட மாட்டார். ஏன்? வாக்குரைத்தவர் உண்மை உள்ளவர். கைவிடப்படும் பொழுது தனிமை வரும். ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இத்தனை தனிமைகள், நான் என்ன தவறு செய்தேன் கைவிடப்பட? எல்லாரையும் அணைத்து எல்லாரையும் ஒன்று சேர்த்தேனே, என்னை கைவிடுகிறார்களா, ஏன் ஆண்டவரே என்கிற ஒரு கேள்வி வரும். அதுதான் உலகம் அன்பர்களே. ஆனால் தேவனோ உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீங்கள் கைவிடப்படுகிற ஒவ்வொரு நேரத்திலும் உங்களை பிடித்து தூக்கி விடுவார். பேதுரு என்கிற மனுஷன் ஆண்டவரை பார்த்து கடலிலே நடக்க வந்தான். திடீரென்று புயல் காற்றுகளையும் அலைகளையும் கண்டு அமிழ்ந்து போய்விட்டான் பயந்து. ஆண்டவர் அவனுடைய கைகளை பிடித்தார். கைவிடப்பட்ட நேரத்திலே தன் கையை நீட்டினார். எழுந்து வா பேதுருவே என்று தூக்கி எடுத்து விசுவாசம் உள்ளவனாயிரு என்றார். உங்களுக்கும் அதையே சொல்லுகிறார். Be faithful. கடவுளில் விசுவாசமாயிருங்கள், கலங்காதிருங்கள். உலகம் கைவிடும், மனிதன் கைவிடுவான். Even a parent who loves you will forsake you. Why? They cannot be with you all the time.
உங்களை நேசிக்கிற பெற்றோர் கூட உங்களை கைவிடுவார்கள். எப்படி? அவருடைய நேசத்தினால் அவர் கைவிடப்பட மாட்டார் என்றிருக்கும். ஆனால் மரணம் என்று வரும் பொழுது, பெற்றோர் இல்லாமல் போகும் பொழுது நாமல் கைவிடப்பட்டு போய்விடுவோமே. ஆகவே உலகம் நம்மை கைவிடும், பணம் நம்மை கைவிடும், உலக அந்தஸ்துக்கள் நம்மை கைவிடும், உலகத்தில் நீங்கள் காண்கிற எல்லாம் உங்களை கைவிடும். ஆனால் உங்களை தாயின் கருவிலே கண்ட தெய்வம் ஒருவர்தான் கடைசி வரையும் உங்கள் கைவிடாமல் நடத்துவார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பது மட்டுமல்ல, உங்களை கைவிடாமல் நடத்துவார். அவர் கரத்தை மட்டும் பிடித்து நடந்து பாருங்கள், உங்களை ஜீவ பாதையிலே நடத்தி செல்லுவார். இந்த பூமியின் பாதையின் ஓரங்கள் முடியும் பொழுது நித்திய ஜீவனுக்குள்ளாக அந்த இயேசு சுவாமி நம்மை கொண்டு செல்லுவார். ஒரு பிள்ளை சொன்னார், என் அம்மா என்னை கைவிடவே மாட்டார், அதை விட என் அப்பா கைவிடவே மாட்டார். ஒரு காலம் பண கஷ்டத்தால் அந்த தகப்பன் வெளி தேசத்துக்கு போனார். அன்பு உறவாயிருந்தவர்கள், அவ்வளவு பாசம். ஆனால் அந்த தகப்பன் வேறு தொடர்புகளிலே ஈடுபட்டு கொண்டார், வேறு தவறான தொடர்புகளுக்குள்ளே போய்விட்டார். கடைசி பிள்ளைகளை தூக்கி விட்டு வீசிவிட்டு, உறவுகளை தூக்கி வீசிவிட்டு இன்று கூட இந்த தேசத்துக்கு திரும்பாமல் இருக்கிறார். கைவிடப்பட்ட நிலைமை. இன்னைக்கு மனிதன் இதை தான் செய்வார், உலகம் இதை தான் செய்யும். ஆனால் உங்களை படைத்தவரும் உங்களுக்கு உயிரை தந்தவர் மட்டும்தான் உங்களை கைவிடாமல் நடத்துவார். கலங்காதிருங்கள். கைவிடப்பட்ட நிலைமையை போல காணப்பட்டாலும், எனக்கு பண உதவி செய்ய யாரும் இல்லையே, எனக்கு வேலை வாய்ப்பு தர யாரும் இல்லையே, எந்த ஒரு காரியத்திலும் என்னை உயர்த்த யாரும் இல்லையே, கலங்காதிருங்கள். கைவிடாத தெய்வம் இயேசு சுவாமியிடம் கேட்டு பாருங்கள், உங்களை கைவிடாமல் கடைசி வரையும் நடத்தி செல்லுவார். பிரார்த்தனை செய்வோமா? அன்புள்ள தெய்வமே, கைவிடப்பட்ட நிலையிலே யார் யார் இருக்கிறார்களோ தெய்வம் அவருடைய கண்ணீரை எல்லாம் துடையும். யாரும் இல்லையே என்கிற கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களே, ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஆறுதலாயிரும். அவர்களை தாங்கிக் கொள்ளுங்க, அவர்களை ஆதரித்துக் கொள்ளுங்க, அவர்களை காப்பாற்றிக் கொள்ளுங்க. கைவிடப்பட்டோரின் சிநேகிதரே, கைவிடப்பட்டவர்களின் தெய்வமே, காத்து கொள்ளுங்க. அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.